கடலூரில் பெய்த தொடர் மழையால் பல இடங்களில் சாலைகள் சேதமடைந்துள்ளன. இதனால் விபத்துகள் ஏற்படுவதாக வாகன ஓட்டிகள் புகார் தெரிவிக்கின்றனர்.
கடலூரில் கடந்த நவம்பர் மாதம் பெய்த கனமழையால் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து தவிக்கும் நிலை உருவானது. வெள்ளம் முழுவதும் தற்போது வடிந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் உள்ள சாலைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுகின்றன. இதனை சீரமைக்கும் வகையில் சாலையில் ஏற்பட்ட குழிகளில் செம்மண் கொட்டப்பட்டுள்ளது. இதனால் சாலைகளில் புழுதி ஏற்படுவதாக வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்துள்ளனர்.
இந்த மழை பெஞ்சு முடிஞ்சிருந்து இந்த ரோடு ஃபுல்லாக காலியாச்சு. அதுக்கப்புறம் யாரும் வந்து இதை சரி பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ நான் காலேஜ் போனேன்னா கூட இந்த ரோட்டு வழியாக தான் போக வேண்டியதாக இருக்குது. என்னதான் குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக போனாலும் திருப்பி காலேஜ் போகிறதுக்குள்ள முழுசாக முகம் ஃபுல்லாக இந்த தூசி இதாகி இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்துடுது. ஃபுல்லாக ரொம்ப மோசமாக இருக்குது.
இப்போ இந்த ரோடு மழை அதிகமாக பெஞ்சதால நாங்கள் யாரும் குறை சொல்லலை, இயற்கை ஏற்படுற ப்ராப்ளம் அது. இப்போ ரோடு இருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா மக்கள் யாருமே நடமாட முடியல. புழுதியும் டஸ்ட்டும் இருக்கிறதுனால அலர்ஜி ஏற்படுது, உடம்பு சரியில்லாமல் போகுது. ஹாஸ்பிட்டலில் கரெக்டாக இருக்கிற சூழ்நிலை சொல்ல முடியல. அப்போ சூழ்நிலை இருக்கும்போது ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை, நோய் பிரச்சனை இல்லாத பத்தாமல் இதை போல் ஏற்படுற பிரச்சனை இன்னும் அதிகமாக ஏற்படுகிறது. இதுக்கு நல்ல ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு கவர்மெண்ட்டு.
சாலைகளில் ஏற்படும் புழுதியால் முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதாகவும் சேதமடைந்த சாலைகளால் தினமும் விபத்துக்கள் நேரிடுவதாகவும் கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள்.
ரோடு சரியில்லாத இருக்குங்க, கீழே உழுந்து உழுந்து வாடுறோம் நாங்கள். ரோடே சரியில்லை. நீங்கள் பாட்டு நிவாரணம் கொடுக்குது அது கொடுக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் போகிறாங்க வராங்க, உழுந்து உழுந்து வாடுறாங்க. இப்போ என் பிள்ளைங்க நானும் கீழே உழுந்து வாரணும். என்னதான் நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்க ஃபஸ்ட்டு.
வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டு மீள முடியாமல் இருக்கும் நிலையில் தற்போது மோசமான சாலைகளால் பொதுமக்கள் மேலும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். மழை நிவாரணத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலாவது சாலைகளை செப்பனிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Sasikumar, News 7 Tamil, Cuddalore.